வாழ்தல் வகை. பிரியமே, உன் கண்கள் கடித்த மனக்காயமாற்றிட முதன் முதலில் உன் துப்பட்டாவே வந்து எனக்கு மருந்திடுகிறது நான் உன் அருகிருக்கும் நிகழ்வில். ஆனால் நான் என் வீடு சேர்ந்த பிறகு என் செய்வேன் சொல்? உன் வார்த்தை காம்புகளிலிருந்து என் செவிகள் பாலருந்துகிற போது நான் உன்னிலிருந்து தாய்மை சுகம் பெறுகிறேன். உன் தலையிருந்து விழுந்த கூந்தலே வீணைக்கு தந்தியாகிறது. நீ வெட்டி வீசி எறிந்த நகமே வானத்தின் சிறுபிறையாகிறது. நீ வியர்வையில் ஒற்றி எடுத்த உனது கைக்குட்டையின் வாசமே பூக்களின் நறுமணமாகிறது. அழகு விரல்களில் அப்பிய மருதாணியே அடிவானம் காட்டும் அந்தியின் சிவப்பாகிறது. உன் கூந்தல் தவறி விழுகின்ற மலர்களால் இந்த பூமி தனக்குத்தானே ஒத்தடம் பெற்றுக்கொள்கிறது. உனது பாதங்கள் இந்த புவியில் பரப்பாடுவதால் தான் பூமிக்கடியில் அங்குமிங்குமான தொடர் நீரோட்டம் பாய்கிறது. இப்படி இயற்கையே உன்னால் தான் என்கிற போது நீ இல்லாமல் நான் மட்டும் எப்படி அடி வாழ்வது? நன்றி.